பைனப்பள்ளி கிராமத்தில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்ட சிறப்பு முகாமில் ஏராளமான கிராம மக்கள் கலந்து கொண்டு 100 நாள் வேலை, வீட்டுமனை பட்டா, முதியோர் உதவித்தொகை கேட்டு மனுக்கள் கொடுத்தனர். கிருஷ்ணகிரி ஒன்றியத்திற்குட்பட்ட திப்பனப்பள்ளி, ஜேஜிப்பள்ளி, பைனப்பள்ளி ஆகிய மூன்று ஊராட்சிகளுக்குட்பட்ட கிராம மக்கள் பயன்பெறும் வகையில் பைனப்பள்ளி ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றது. ஊராட்சி மன்ற தலைவர்களான அமீர்ஜான், திருமதி கிருஷ்ணவேணி கிருஷ்ணன், சுரேஷ் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த முகாமினை வருவாய் கோட்டாட்சியர் பாபு, வட்டாட்சியர் பொன்னல்லா ஆகியோர் கலந்து கொண்டு முகாமினை துவங்கி வைத்து பொதுமக்களிடமிருந்து மனுக்களை பெற்றுக்கொண்டு முறையாக கணினி மூலம் பதிவு செய்தனர். மேலும் இந்த சிறப்பு முகாமில் வருவாய்த்துறை, வேளாண்மைத்துறை, கல்வித்துறை உள்ளிட்ட அனைத்து துறைகளும் ஒரே இடத்தில் முகாமிட்டு துறை வாரியாக பொதுமக்களிடமிருந்து முதியோர் உதவித்தொகை, 100 நாள் வேலை முறையாக வழங்க வேண்டும், கலைஞரின் கனவு திட்டத்தின் கீழ் இலவச வீடு, முதியோர் உதவித்தொகை, இலவச வீட்டுமனை, இலவச வீட்டுமனை பட்டா மாறுதல், குடும்ப அட்டை, வட்டியில்லாத கல்விக்கடன், சாதி சான்றிதழ் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுக்களை பெற்று துறை வாரியாக கணினியில் பதிவு செய்யப்பட்டது. இந்த சிறப்பு முகாமின் போது வட்டார வளர்ச்சி அலுவலர்களான சிவபிரகாஷ், திருமதி செல்லக்கண்ணல், வருவாய் அலுவலர்களான திருமதி ராமகுமரேசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.